ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாரம்பரியமான அரிசி மாவு புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சுவையான டேஸ்டியான அரிசி மாவு புட்டு. அரிசியை ஊற வச்சும் செய்யலாம். நான் கடையில் வாங்கின்னு வந்துட்டேன் மாவு. தேவையான பொருட்கள்: அரிசி மாவு, தேங்காய், சர்க்கரை, தேங்காய், நெய், ஏலக்காய் பொடி, சால்ட்டு, மாவு அளப்பது ஒரு டல்மார். ஒரு வாணலில் மாவு சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு இன்னும் ஒரு முக்கால் டம்ளர் மாவை சேர்த்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறேன், வாசனை வர வரைக்கும். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். சால்ட்டு சேர்த்துடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணினே வருவோம். கொழுக்கட்டை பொடி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு இட்லி குண்டானில் தண்ணி சேர்த்து இட்லி தட்டை மேலே வச்சு ஒரு துணியை சேர்த்து அதில் மாவை சேர்த்துருவோம். 10-15 நிமிஷம் மாவு வேகட்டும். அதுக்குள்ளே தேங்காய் திருவி எடுத்துக்குவோம். அந்த காலத்துலலாம் இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸு இந்த அரிசி மாவு புட்டு தான். இப்போ நல்லா வெந்துடுது. ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா ஆற விட்டுட்டு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு சர்க்கரை சேர்த்து தேங்காய் துருவின தேங்காயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். வாசத்துக்கு ஏலக்காய் பொடியை சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு நெய் சேர்த்துக்குவோம். ஆப்ஷன் தான் நெய். புட்டு ரெடிங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.